அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது புத்தாண்டை பற்றி நாம் பார்ப்போம். புத்தாண்டு இன்னும் சில தினங்களுக்குள் பிறக்கப் போகிறது. அந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, புத்தாண்டு கன்னி லக்னத்தில் சிம்மராசியில் மக நட்சத்திரத்தில் பிறக்கிறது. சரி, எப்படி இருக்கும்? 2023 விட 2024 நன்றாக இருக்குமா, இல்லை பாதிப்பை கொடுக்குமா? இதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி பார்க்கும் பொழுது 2024 புத்தாண்டு கன்னி லக்னத்தில் பிறப்பதால் லக்னத்திற்கு கேதும் லக்னத்திற்கு 7 ராகுவும் இருப்பதும் அந்த அளவுக்கு நன்மையா என்று பார்த்தால் பரவாயில்லை. காரணம், ராகு மீனத்தில் தான் இருக்கிறான். அதே மீனத்தில் இருக்க வேண்டிய குரு, மீனராசியின் அதிபதி குரு லக்னத்திற்கு 8 மேஷத்தில் அமர்ந்து விட்டான். இப்பொழுது லக்னத்திற்கு 12 சந்திரன் சிம்மராசியில் இருக்கிறது. அந்த சந்திரன் மக நட்சத்திரத்தில் இருக்கிறது. லக்னத்திற்கு 3 புதனும் சுக்கிரனும், லக்னத்திற்கு 4 சூரியனும் செவ்வாயும், லக்னத்திற்கு 6 சனியும் இருக்கிறது. சரி, இதனுடைய பலன் என்ன பார்க்கும் பொழுது, பொதுவாக அந்தணன் தனித்திருந்தால் அபகீர்த்தி மெத்தன உண்டு. ஐயா, அப்படியானால் பிரச்சனை வருமா? அந்த கேள்வி இல்லை. குரு எந்த வீட்டில் தனித்திருக்கிறானோ அந்த வீட்டை கெடுப்பான். 4 7 கூடிய குரு 8 இருக்கிறது. சுகாதிபதி அவனே சப்தமாதிபதி 8 இருக்கிறான். சரி, அந்த குரு தனித்திருப்பதால் பொருளாதார பிரச்சனை தலை தூக்கும். ஆகவே நாம் பொருளாதார விஷயத்தில் சிக்கனமாக கடைபிடிக்க வேண்டும். இன்று 1000 ரூபாய் வந்ததால் 500 ரூபாய் எடுத்து வையுங்கள். 10,000 வந்ததா 5,000 எடுத்து வையுங்கள். இருந்தால் நவாபு, இல்லை என்றால் பக்கிரி என்று செலவு செய்ய வேண்டாம். காரணம், லக்னத்திற்கு 4 சுகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருப்பதால் அந்த செவ்வாய் 3 8 கூடியவன். அந்த 3 8 கூடியவன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் அரசியலில் பெரும் குழப்பம் நிச்சயமாக வந்தே தீரும். இது கேரண்டியாக சொல்லலாம். முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருக்க வேண்டும், சூரியன் வலுப்பெற்று இருக்க வேண்டும். இது அரசாங்கத்தை கொடுக்கக்கூடியது, அரசியல் தலைவர்களை பற்றி கூறுவது. அப்படி பார்க்கும் பொழுது அரசியல் தலைவர்களுக்கு பெருத்த பிரச்சனையாகத்தான் இருக்கும். அதை ஜெயிப்பார்கள். குரு பார்வை இருப்பதால் ஏதோ வந்த பிரச்சனையை முடித்து விடுவார்கள். அதே நேரத்தில் கேது அந்த கேதுனுடைய சாரத்தில் சந்திரன் இருப்பதால் கேது திசையில் இருக்கிறது. அந்த கேது நட்சத்திரத்தில் சந்திரன். ஆகவே கேது நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் கேது திசை. இந்த கேது திசை போகும் வரை சற்று பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஆகவே நீங்கள் பொருளாதார விஷயம், செலவு செய்யும் விஷயம், உடல் நலத்தில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், தற்காலம் ராகு மீனத்தில் 7இல் இருப்பதால் சற்று வைரஸ் தொந்தரவு அதிகம் கொடுக்கும். ஆகவே சற்று கவனமாக இருங்கள். ராகுவை செவ்வாய் பார்வை பார்க்கிறார். செவ்வாய் பார்வை பார்க்கும் பொழுது உலகத்தில் சில நாடுகளில் பெருத்த வெள்ளப்பெருக்கு ஏற்படும், வெள்ள சேதாரம் உண்டு, நிலநடுக்கம் உண்டு. சரி, தமிழ்நாட்டிற்கு எப்படி இருக்கும்? தமிழ்நாடு குறிக்கக்கூடிய செவ்வாய் மேஷராசி தமிழ்நாட்டை குறிக்கக்கூடியது, chennai யை குறிக்கக்கூடியது. ஆகவே chennai யில் இருப்பவர்கள் ஏற்கனவே 2023 படாத பாடுபட்டார்கள். பல கோடிக்கு சொத்துக்களை வாங்கி அடுத்த வேளை உணவு எப்படியோ, உயிர் இருக்குமா இருக்காதா, ஆண்டவனே, இப்படியெல்லாம் நினைத்தவர்கள் உண்டு. இந்த 2024 சற்று ஆறுதல் கொடுக்கும். இருந்தாலும் இனி பள்ளத்தாக்கை நோக்கி வீடு வாங்காதீர்கள். காரணம், வரக்கூடிய நேரம் மழை கொடுக்கத்தான் செய்யும். 2024 8 கூட்டுத்தொகை வருவதால் சாதாரணமாக 8 அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் சற்று உஷாராகவும் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு சற்று கவனமாக பாருங்கள். பிள்ளைகளை கொடுக்கக்கூடியது, நடுத்தர வயதை கொடுக்கக்கூடியது அந்த புதன் 3இல் லக்னத்திற்கு 3இல் அமர்ந்து விட்டான். ஆகவே லக்னாதிபதி 10 கூடியவன் 3இல் அமர்ந்து விட்டால் பிள்ளைகளுடைய உடல்நிலை மிக மிக முக்கியம். இரண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டியது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் லக்னத்திலேயே கேது இருப்பதால் தெய்வ பக்தி தேவை. தெய்வத்தை நம்புகிறவனுக்கு நம்பிக்கை இருக்கலாம், நம்பாதவர்களும் இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. அப்பன் பட்ட கடன் பிள்ளை தீர்க்க வேண்டும். அதுபோல பிள்ளைக்கு நம்பிக்கை இல்லை, அப்பன் கும்பிடட்டும், தப்பு இல்லை. அதனால் பலன் நிச்சயமாக உண்டு. தெய்வ நிந்தனை வேண்டாம். ஏனால் லக்னத்திற்கு கேது இருப்பதால் தெய்வ தண்டனை உண்டு. அது மட்டுமல்ல, லக்னத்திற்கு 6இல் சனி அமர்ந்து லக்னத்திற்கு விரயதானத்தில் சனி பார்ப்பதால் வேலை பளு அதிகமாகும், வேலை பளு அதிகமாகும். தொழில்துறையில் சற்று அதிகமாக வேலை உண்டு. அதே நேரத்திலே அவர்களுக்கு போதிய ஊதியம் வருமா சற்று சந்தேகம்தான். ஏனென்றால் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது, தனத்தை கொடுக்கக்கூடியது, பணத்தை கொடுக்கக்கூடியது குரு 8இல் அமர்ந்து விட்டான். ஆகவே வருமானம் சற்று பாதிக்கும். நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து உலக அளவில் பார்த்தோம் என்றால் இன்னைக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும் அமெரிக்கா நிச்சயமாக சற்று அடிபடும். பொருளாதாரம் சரி, மக்களுடைய பிரச்சனை சரி, வெள்ளப்பெருக்கள் சரி, அடிபடும். அங்கு 2-3 பேங்குகள் மூடப்படலாம். இதை நான் தவறாக சொல்லவில்லை. இது ஜோதிட கணிப்பு. நடந்தாலும் நடக்கலாம் என்று தான் கூறுகிறேனே தவிர நடந்துவிடும் என்று கூறவில்லை. ஆகவே அதனுடைய அதிபரும் சற்று உடல்நலம் பாதிப்பு அடையலாம். ஆகவே இந்த பொருளாதாரத்தில் முக்கியமாக தலை தூக்கி நிற்கும் அமெரிக்கா ஐடி துறையில் சற்று தொய்வடையும். அமெரிக்காவை விட நம்முடைய இந்தியா சற்று முன்னேற்றம் கொடுக்கும். ஆகவே நம்முடைய இந்தியாவில் இருப்பவர்கள் கவனமாக பாடுபட்டால் நிச்சயமாக பெருத்த பலன் அடைவார்கள், பெருமையும் அடைவார்கள். சைனா பார்க்கும் பொழுது ராகு மீனத்தில் இருப்பதால் சைனாவில் 100க்கு 100 வைரஸ் பரவும். அங்கு பரவினால் உலகளவில் பல நாடுகள் பிரச்சனைக்கு உருவாகும். ஆகவே வைரஸின் விஷயத்தில் சைனா அதிகம் கவனம் தேவை. மலேசியா, சிங்கப்பூர் பார்க்கும் பொழுது மலேசியா சிம்மராசியில் இருப்பதால் அந்த சிம்மத்திலே சந்திரன் அமைந்திருப்பதால் மலேசியாவும் சற்று பாதிப்பு ஏற்படும். பொதுவாக பார்க்குமானால் இந்த வருடம் வெளிநாடுகளில் சற்று பொருளாதாரம் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும், வெள்ளச்சேது ஏற்படும், பிரச்சனைகள் உண்டு, தீ விபத்துகள் ஏற்படலாம், அங்காங்கு நிலநடுக்கம் ஏற்படலாம். நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை குரு 8இல் அமர்ந்து லக்னத்திற்கு தனஸ்தானத்தை பார்ப்பதால் இங்கு ஆண்டவன் அனுகிரகத்தால் வரக்கூடிய பெரும் பிரச்சனை சற்று தீரலாம். ஆகவே நாம் இருக்கும் ஜாகிரத்தை நமக்கு நன்மையை கொடுக்கும். இப்படித்தான் இருக்கும், பரவாயில்லை, சமாளித்து விடுவேன் என்று மறுபடியும் மறுபடியும் பள்ளத்தாக்கில் வீடு வாங்காதீர்கள். பார்த்து வாங்குங்கள், பட்ட அடியே போதும் என்று இருப்பவர்கள் நாளை எப்படி என்ற சிந்தனையில் செலவு செய்ய வேண்டாம், சேர்த்து வையுங்கள். முக்கியமாக மெடிக்கல், நவதானியங்கள், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், நான் ஏதோ கேளிக்கையாக கூறுகிறேன் என்று நினைக்க வேண்டாம், அது எல்லாம் கைவசம் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.